தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் சக்கரியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 9, இறை திருவசனம் 8. எனது இல்லத்தை காப்பதற்கு நான் பாளையம் இறங்குவேன். நீங்க மட்டும் இல்லேனா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பா, மறந்தே போயிருப்பா. நீங்க மட்டும் இல்லேனா சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யார் யாரோ இங்கு உண்டு, ஏனென்று கேட்டிட யாரும் இங்கு வரவில்லை. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யார் யாரோ இங்கு உண்டு, ஏனென்று கேட்டிட யாரும் இங்கு வரவில்லை. எப்படி சொல்வேன் என்னையும் தேடி நீர் வந்ததை, தோளின் மீது சுமந்து கொண்டு நடத்தி வருவதை. எப்படி சொல்வேன் என்னையும் தேடி நீர் வந்ததை, தோளின் மீது சுமந்து கொண்டு நடத்தி வருவதை. நீங்க மட்டும் இல்லேனா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லேனா. அரசராக, வெற்றி வேந்தராக, எளிமையுள்ளவராக, நீதியுள்ளவராக இருந்து எம்மை காத்து வருகின்ற எங்கள் நேசரே, எம்மை காக்கின்றவரே, தூதரை அனுப்புகிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். ஆராதிக்கின்ற வல்ல தேவனாய் அக்கினி மதிலாயிருந்து எங்களை பாதுகாக்கும் பரமவீரனாய் இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காலையில் எழுந்த நேரத்திலிருந்து இதோ இந்த இரவு நேரம் வரையிலும் உமது அன்பின் சிறகில் எம்மை அரவணைத்து வந்திருக்கின்றீர், பாதுகாத்திருக்கின்றீர். நன்றி செலுத்துகின்றோம். கலங்காமல் எங்களது முன் சென்று கரம் பற்றி நடத்தி வந்திருக்கின்றீர். நன்றி செலுத்துகின்றோம்.
சத்ருவின் கோட்டைகளை தகர்த்து உதவி செய்திருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. உடைந்த போன எமது வாழ்வை சீராக்கினீரே, நன்றி ஆண்டவரே. அரணான பட்டணம் போல நீர் மாற்றிவிட்டீரே, நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா என்று உம்மை நாங்கள் அழைக்கின்ற இந்த அழைப்பை நீர் கொடுத்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எம்மை கண்மணி போல் நிறுத்தி கனப்படுத்தி எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பல்வேறு விதமான வேதனைகளால் உடைந்து உருக்குலைந்து போன எம்மை நீர் மீட்டு ரட்சித்திருக்கிறீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளின் இரவு வேளைக்குள் எம்மை அழைத்து வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மாறாத பாசமை எங்கள் மீது வைத்தவரே, உமக்கு நன்றி. உயிரின் ஊற்றானவரே, உண்மையின் வடிவானவரே, உறவாடுகின்ற தெய்வமே, உமக்கு நன்றி. கல்வாரி நாயகரே, உமக்கு நன்றி. பரிசுத்த பரம்பொருளே, உமக்கு நன்றி. பரலோக தந்தையே, உமக்கு நன்றி. அதிசயங்கள் செய்தவரே, உமக்கு நன்றி. சுகங்களை தருபவரே, உமக்கு நன்றி. அப்பா தந்தையே, வாழ்வை தந்து இந்த வாழ்வென்னும் பரிசை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற தகப்பனே, உமக்கு நன்றி கூறி இதோ எங்கள் அனைவரையும் உம் திருக்கரங்களிலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. எங்கள் வாழ்வை நிறை உள்ளதாக மாற்றி வருபவரே, உமக்கு நன்றி கூறி இதோ எங்களிடம் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த அகிலம் முழுவதையுமாய் ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. பல்வேறு விதமான உடல் நோயினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவரை ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா எனும் குடும்பங்களிலே பல சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உமது ஆட்சிக்காக, உமது மகிமைக்காக, உமது ஆசீருக்காக இந்த இரவு வேளையிலே காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. உமது அருள் மட்டும் போதும் என்று நம்பி இந்த நேரத்தில் யாராவது நமக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திருக்கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. அனைவருக்கும் இந்த இரவை ஒரு ஆசீர்வாதமிக்க இரவாக நீர் கொடுக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும், இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் இந்த இரவு உமது அருளையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளை சிறப்பான விதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஆண்டு அரசாங்க பொதுத் தேர்வுக்காக தங்களையே இந்த நாட்களிலிருந்து தயாரித்து கொண்டிருக்கின்ற 10, 12ஆம் வகுப்பு மாணவிகளை சிறப்பான விதத்திலே நீர் தொடர்ந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உமது கரங்களிலே நாங்கள் முழுமையாக தருகின்றோம். அகிலத்தை மீண்டுமாய் அர்ப்பணித்து இந்த இரவை உமது ராஜ்யத்திற்குள் நீர் வைத்து எங்களை காத்திருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கிறோம். எம் ஜெபம் கேளும், எம் இல்லத்தை உமது பாளையம் இறக்கி காத்திருளும். ஆமேன்.
எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.